அடுத்த ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். இனிமேல் தான் பார்த்தீங்கன்னா கதையில் வந்து ஒரு முக்கியமான சீன்ஸ்லாம் கொண்டு வர போகிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம விஜயும் குட்டி காவேரியும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் அட்மிஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் வந்து தன் பொண்ணை வந்து கேள்விலாம் கேட்பாங்க, நீ கரெக்டாக பதில் சொல்லணும் சரியா, தெரியலனா கூட வந்து தெரியல அப்படின்னு சொல்லிடணும், சீட்டிங்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி அழகாக வந்து ட்ரைன் பண்ணின்னு இருப்பார். குட்டி காவேரியும் பார்த்தீங்கன்னா செம்ம க்யூட்டாக பேசுவாங்க. மேம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கேள்வி கேட்டுட்டு இன்டர்வியூவில் வந்து வைக்காமையே பார்த்தீங்கன்னா யூகேஜி தானே அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிடுவாங்க. குழந்தை நல்லா பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சந்தோஷம் வந்து விஜய்க்கு வந்து தாங்க முடியல. அவரே வாயை விட்டு கேட்டுறாரு, என்னங்க இன்டர்வியூ கூட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யூகேஜி தானே அப்படின்ற மாதிரி மேம் சொல்கிறாங்க. இருந்தாலும் நான் நிறைய ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் மேம், நான் ஒரு ரைம்ஸாவது சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி குட்டி காவேரி பார்த்தீங்கன்னா அழகாக ரைம்ஸ் சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜய் மேம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா கிளாப் தட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போனதும் இதை பற்றி தாத்தா கிட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாரு. நம்ம குட்டி காவேரி ஓடி போய் கண்டுபிடிக்கிறாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க, விஜய் கண்டுபிடிக்கிறாங்க. இவங்க 2 பேரும் சந்தோஷமாக விளாட்றதை பார்த்து தாத்தா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. காவேரியும் இருந்திருந்தா இன்னும் சந்தோஷமா இருந்திருப்பாங்களே அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வேலை செய்கிற ஒரு அம்மா வந்து இப்படியே இருந்தால் எப்படி, இவருக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணலாம்ல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் தாத்தா பார்த்தீங்கன்னா காவேரியும் விஜயும் சந்தோஷமா இருந்த மாதிரி வேற யாராலையும் இருக்க முடியாது, அதனால காவேரி இடத்துல இன்னொரு பொண்ணை வந்து கண்டிப்பாக விஜயால நினச்சி பார்க்க முடியாது அப்படின்றத கரெக்டாக இன்னைக்கு எபிசோடில் வந்து தாத்தா வாயில வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் போய் அந்த பாட்டிக்கிட்ட ஃபீல் பண்ணுறாரு. அந்த சாமி இறந்து போனவங்க ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அவங்க ஒய்ஃபு, அந்த பாட்டிமாகிட்ட சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. நீ சொன்ன ஐடியாவை கேட்டு நானும் தப்பு பண்ணிட்டேன், இது எப்படி என்னை விஜய் இதுக்கப்புறம் மன்னிப்பான்னு தெரியல, இதை விஜய்கிட்ட சொல்லலாமா வேணாமான்னு தெரியல, ஒரு தாயும் பொண்ணையும் நான் பிரிச்சுட்டேனே, இதெல்லாம் எனக்கு இந்த பாவத்தை நான் எங்கே போய் கழிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி தாத்தா ரொம்ப எமோஷ்னலாகவும் தப்பை உணர்ந்து பேசுகிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தாத்தா உண்மையிலே நல்லவர் தான். இந்த பாட்டி தான் பார்த்தீங்கன்னா நிறைய வில்லங்கம் பண்ணிட்டாங்க. இப்போ பாட்டி இறந்தது நம்ம எல்லாருக்குமே ஒரு இதில் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக தான் இருக்குது. இப்போ தாத்தாவும் பார்த்தீங்கன்னா இதை நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. என்ன ஒன்று இவ்வளோ யோசிக்கிற தாத்தா ஸ்ட்ரைட்டாக போய் விஜய் கிட்டேயே இதுதான்ப்பா அப்படின்ட்டு சொல்லிட்டா நல்லாயிருக்கும். ஆனால் அதையும் மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு சஸ்பென்ஸை வந்து அப்படியே வளர்த்து விட்டுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் காவேரி வந்து திங்ஸ்லாம் அடுக்கி வச்சுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டிரைவர் வந்து கேட்குறாரு, எவ்வளோ திங்ஸ் இருக்குது பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவருக்கு வந்து ஒரு ஃபோன் கால்ஸ் வருது விஜய்ன்ற பேரில். அந்த பேரை கேட்டோன்னே நம்ம காவேரிக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. அவங்க அம்மா கிட்ட போய் கேட்குறாங்க, இந்த பேருக்கும் எனக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, எனக்கு விஜய்னு யாருன்னா தெரியுமா அப்படின்ற மாதிரி எனக்கு அது மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி காவேரியும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே விஜய் நினச்சி பார்த்து உடனே காவேரி அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிலாம் இல்லடி அப்படின்ற மாதிரி சமாளிச்சிடுறாங்க. உடனே காவேரி என்ன சொல்கிறாங்கன்னா, போன ஜென்மத்தில் நான் ஒருவேளை பொண்டாட்டியாக இருந்திருப்பனோ விஜய்ன்ற பேருக்கு, அதனால தான் எனக்கு அப்படிலாம் தோணுதோ அப்படின்னு சொல்லி எப்பவும் போல் காவேரி வந்து பேசி அதை அப்படியே விட்டுறாங்க. காவேரி அக்காலாம் கால் பண்ணி ஓகே நீ காஞ்சிபுரத்தில் பத்திரமா இரு, பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரிலாம் விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நிவின் அந்த குமரன் இவங்களோட சீன்ஸ்லாம் வந்து அதிகமாக வச்சுருந்தா கதையில் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவங்கவுங்க ஒரு ஊரில் இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் மெயின் சீனு, நம்ம காவேரியும் காவேரி அம்மாவும் காஞ்சிபுரத்து போகிறாங்க. அங்கே ஆல்ரெடி காஞ்சிபுரத்தில் விஜய், தாத்தா, பாப்பா எல்லாருமே ஆல்ரெடி வெயிட்டிங். ஸோ ஸ்கூலில் நம்ம காவேரி ஜாயின் பண்ணும்போது தான் குட்டி காவேரியை வந்து க்ளோஸாக பழக போகிறாங்க. இதுதான் தான் பொண்ணுன்றது தெரியாமே குட்டி காவேரிக்காக பெரிய காவேரி வந்து அவ்வளோ எஃபர்ட் போட போகிறாங்க. சின்ன காவேரியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக வந்து அந்த டீச்சர் அப்படின்ட்டு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்க போகிறாங்க. ஏன்னா இன்னைக்கு எபிசோட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியோட குட்டி கதையை வந்து விஜய் வந்து அழகாக சொல்லியிருப்பாரு. தன் பொண்ணுக்கு ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார் அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஜயை பார்த்த அந்த மூமெண்ட்லேருந்து எல்லாரும் அழகாக வந்து போட்டு காமிச்சிருப்பாங்க. ஓரளவுக்கு பாப்பா வந்து அதை இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டாங்க. அதேவோட இன்ட்ரெஸ்டிங்கோட அந்த பெரிய காவேரி கிட்டேயும் வந்து அதை தன் தாய்கிட்டேயே வந்து சந்தோஷமாக பழகி ரொம்ப சந்தோஷமாக வந்து ஃபீல் பண்ண போகிறாங்க. இந்த விஷயத்தில் விஜய் கிட்ட ஷேர் பண்ண போகிறாங்க. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா விஜய் காவேரியை பார்க்க போகிறாரு. அதுக்கான சீன்ஸ்லாம் வந்து இதுக்கப்புறம் தான் வரப்போகுது. என்ன ஆக போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களில் எத்தனை பேருக்கு விஜய் காவேரி பேர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லி சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.